Ranchi டெஸ்டோடைய டே 3 முடிஞ்சிருச்சு. வெறும் 145 ரன்ஸ்க்கு மொத்தமா இங்கிலாந்தை முடிச்சு விட்டாங்க Ashwin உம் Kuldeep யாதவும். இப்ப இந்தியாவுடைய வெற்றிக்கு 152 ரன்ஸ் தேவைப்படுது. இந்த டே 3ல நடந்த சில முக்கியமான ஹைலைட்டான விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முதல் விஷயம், இங்கிலாந்துடைய டாப் ஸ்கோரரான ஜாக் கிராலி எல்லா டீம் மெம்பர்ஸும் அவுட் ஆகும் போது தனியால 60 ரன்ஸ் அடிச்சு இந்த டீமை ஓரளவுக்கு காப்பாத்தினது ஜாக் கிராலி தான். அவருடைய இன்னிங்ஸ் தான் இங்கிலாந்தை ஓரளவுக்கு காப்பாத்துச்சு. ஜாக் கிராலி 13வது ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாரு. இதன் மூலமா டெஸ்ட் கிரிக்கெட்ல 2500 ரன்ஸ் அடிச்சாரு. ஜாக் கிராலி மூலமா மட்டுமே அட்லீஸ்ட் இங்கிலாந்து 100 ரன்ஸ் தான் அடிச்சாங்க. இதுல வர அடுத்த முக்கியமான ஹைலைட் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அதுதான் Ashwin உடைய சம்பவம். அதாவது என்ன மாதிரியான பவுலிங் அது, எப்பேற்பட்ட ஒரு டாமினேஷன் இப்படியே தெரியுது. ஏன்னா நம்ம வந்து இப்பதான் பேசணும், போன தடவை Ashwin பத்தியான ஒரு வீடியோலாம் போட்டிருந்தோம். அவர் ஏன் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் நம்ம சொல்றோம்னா இதுக்கு தான் காரணமே. அவர் பாருங்க, மேட்ச் தன் பக்கம் அப்படியே இழுத்துட்டு வந்துட்டாரு. இந்த மேட்ச்ல ஒரு மேஜிக் நடந்ததே Ashwin மூலமா தான். அவர் தான் ஆரம்பிச்சு வச்சாரு. டக்கு டக்கு டக்குன்னு விக்கெட் விழுந்துட்டே இருந்தது. பென் டக்கெட், ஒல்லி போப், ஜோ ரூட்னு 3 முக்கியமான விக்கெட்ஸ் எடுத்தாரு. இது இல்லாம குசிருக்கு பென் ஃபோக்ஸ் மற்றும் ஜேம்ஸ் ஆண்டர்சனோட விக்கெட் எடுத்து சம்பவம் பண்ணிட்டாரு Ashwin. Ashwin இந்த டே 3ல 15.5 ஓவர் வீசி 51 ரன்ஸ் கொடுத்து 5 முக்கியமான விக்கெட்ஸ் எடுத்துட்டாரு. அதே மாதிரி இன்னொரு சம்பவத்தை Ashwin பண்ணிட்டாரு. இந்தியாவுக்காக அதிகமான 5 விக்கெட் ஹால் அப்படின்ற ஒரு பெருமை Ashwin உக்கு இப்ப கிடைச்சிருக்கு. டெஸ்ட் கிரிக்கெட்ல தன்னுடைய 35வது 5 விக்கெட் ஹால் பண்ணியிருக்காரு Ashwin. இப்ப Ashwin உக்கும் அனில் கும்ப்ளேக்கும் ஒரே ரெக்கார்டு தான் இருக்கு. அனில் கும்ப்ளே 132 மேட்சஸ்ல 35 5 விக்கெட் ஹால் பண்ணிருக்காரு. ஆனா உலக அளவுல இந்த லிஸ்ட்ல என்னவோ ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது ஸ்ரீலங்காவுடைய முத்தையா முரளிதரன் தான். அவர் 67 5 விக்கெட் ஹால் பண்ணிருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தை Ashwin பண்ணிட்டாரு. அதாவது ஹோம் கிரவுண்ட்ல இந்தியாவுக்காக டெஸ்ட் ஃபார்மட்ல ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர்ன்ற ஒரு பெருமை Ashwin இப்ப கிடைச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி கும்ப்ளே கிட்ட தான் இருந்தது. அந்த ரெக்கார்டை இப்ப Ashwin பிரேக் பண்ணிட்டாரு. Ashwin இப்போ ஹோம் கிரவுண்ட்ல மட்டுமே 354 விக்கெட்ஸ் எடுத்துட்டாரு. இதுக்கு முன்னாடி கும்ப்ளே 350 டெஸ்ட் விக்கெட் எடுத்திருந்தாரு. அந்த ரெக்கார்டை இப்ப Ashwin பிரேக் பண்ணிட்டாரு. இதுல இன்னொரு முக்கியமான சம்பவம் இருக்கு. அதுதான் துருவ் ஜுரல். அவரை நம்ம பாராட்டே ஆகணும். இந்த சான்ஸ் எப்படி யூஸ் பண்ணிருக்காரு பாருங்க துருவ் ஜுரல். அப்படி லோவர் டவுன்ல ஆர்டர்ல வந்து இறங்கி அவர் ஒரு ப்ராமிசிங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாரு. தன்னுடைய டெபியூ 50 போட்டாரு. அதுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அவர் ஆடின விதம் அப்படி ரொம்ப சூப்பரா விளையாண்டாரு. அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு கிளாசிக்கல் இன்னிங்ஸ் ஆடினாரு துருவ் ஜுரல். ஆக்சுவலா ஒரு கட்டத்துல 177 ரன்ஸ்க்கு 7 விக்கெட் போய் இந்தியா தவிச்சிருந்தாங்க. அந்த நேரத்துல துருவ் ஜுரலும் Kuldeep yadav தான் அந்த டீமை காப்பாத்துனாங்க. 149 பந்துகள் ஃபேஸ் பண்ணி 90 ரன்ஸ் அடிச்சிருக்காரு துருவ் ஜுரல். இதுல 6 பவுண்டரி 4 சிக்ஸ் அடங்கும். இதுல வர அடுத்த முக்கியமான ஹைலைட் Kuldeep yadav. அவருடைய பவுலிங் நின்று பேசி நமக்கே தெரியும். ஏன்னா அவர் தான் மிடில் ஆர்டர் அப்புறமா லோவர் ஆர்டர்லாம் காலி பண்ணாரு. 15 ஓவர் வீசி 22 ரன்ஸ் கொடுத்து 4 முக்கியமான விக்கெட்ஸ் எடுத்தாரு Kuldeep yadav. ஆனா இது எல்லாத்த விட ஒரு முக்கியமான விஷயத்த பண்ணாரு பாருங்க Kuldeep yadav. அதை நம்ம பாராட்டியே ஆகணும். 131 பந்துகள் ஃபேஸ் பண்ணி 28 ரன்ஸ் அடிச்சு துருவ் ஜுரலுக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலா நம்பிக்கையா இருந்தாரு பாருங்க. ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டார் பாருங்க.
வேற லெவல். ஏன் அப்படின்னா இந்த ஸ்கோர் கார்டை நம்ம எடுத்து பார்த்தாலே தெரியுது யார் அதிகமான பந்துகள் ஃபேஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு. Yashasvi Jaiswal கூட 117 பந்துகள் தான் ஃபேஸ் பண்ணாரு. ஆனா டெஸ்ட் கிரிக்கெட்ல kuldeep yadav இந்த இன்னிங்ஸ்ல 131 பந்துகள் ஃபேஸ் பண்ணி இந்தியாவுக்கு நம்பிக்கையா இருந்தாரு. அந்த அளவுக்கு தூணா இருந்தாரு. இப்போ போன இன்னிங்ஸ்ல கூட அவர் பேட்டிங்ல ஓரளவுக்கு நம்பிக்கை கொடுத்தாரு பாருங்க. இந்த மாதிரி இந்த டெய்ல் எண்டர்ஸ் தான் இந்தியன் டீமுக்கு தேவைப்படுது. ஸோ kuldeep yadav ஒரு நம்பிக்கையான டெய்ல் எண்டரா இனிமே வரப்போற டெஸ்ட் ஃபார்மட்ல இருப்பாரு அப்படின்னு நம்புறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கிளாசிக்கலா அந்த சூப்பரா விளையாடினாரு. துருவ் ஜுரலுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பா இருந்தது. அவருடைய இன்னிங்ஸ் தான் இந்தியாவை ஓரளவுக்கு காப்பாத்துச்சு கடைசி டைம்ல. ஸோ இப்போதைக்கு இந்த டே 3 ranchi test முடிஞ்சிருச்சு. டே 4ல என்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்கே தெரியும். இந்தியா இப்போ ஜெயிக்கிறதுக்கான 99% வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கிளீனாவே தெரியுது. இப்போதைக்கு இந்தியாவுடைய வெற்றிக்கு தேவை 152 ரன்ஸ். அது எவ்வளவு சீக்கிரம் இந்தியா நாளைக்கு முடிப்பாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அதையும் தாண்டி இங்கிலாந்துடைய பவுலிங்ல ஏதாவது மேஜிக் நடக்குமா அப்படின்னு நமக்கு தெரியல. அதை பத்தியும் நீங்க கருத்தை பதிவு பண்ணலாம். இன்னைக்கு இந்த டே 3ல எந்த பெர்ஃபார்மன்ஸ் உங்களை கவர்ந்தது அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.